வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டோட எக்கனாமிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் லெசன் 3. ஏற்கனவே வந்து 2 லெசன் வந்து 9th ஸ்டாண்டர்டில் பார்த்தாச்சு. அதே மாதிரி 6th 8th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு எக்கனாமிக்ஸ் டாபிக் எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் மற்றும் கடன் அப்படிங்கிற பாடம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பணத்தோட வரலாறு சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து பணம் உருவாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வணிகம் பண்ணுறதுக்காக பண்டமாற்று முறை செஞ்சுருப்பாங்க. அதாவது பண்டமாற்றம் செய்யப்பட்ட பொருட்கள் தான் வணிகத்தோட முதல் வடிவம். அதுதான் பணத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிக காலகட்டத்தில் காணப்பட்ட பொருட்கள் வந்து எகிப்து, ஈராக், அதாவது மெசபடோமியா பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டன. ஓகேவா? ஸோ சிந்து சமவெளி நாகரிக காலகட்டத்தில் காணப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா எகிப்துலையும் ஈராக்லையும். முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட பணம் அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா உலோகம் தான் ஃபர்ஸ்ட் பணமா. அதாவது தங்கம், வெள்ளி, வெண்கலம் இதைத்தான் என்ன பண்ணியிருக்காங்க, பணமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செர்சா சூரி. ஸோ இவரை பத்தி ரொம்ப ரொம்ப நீங்கள் பணம் இல்லை நாணயம் அப்படிங்கிறதுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் தான் முதன் முதல்ல என்ன பண்ணியிருக்காருன்னா வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியிருக்கார். அதாவது அதோட எடை பார்த்தீங்கன்னா 178 கிராம், 178 கிராம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெள்ளி நாணயத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ரூஃபியா அப்படின்னு சொல்லி பேர் வச்சு செர்சா சூரி வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாணயத்தை பத்தி கேட்டானாலே நீங்க சூரியோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, செர்சா சூரியோட பேரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு உலோகங்கள் நாடுகளுக்கு இடையிலான பண்டமாற்றத்தில் பொது மதிப்பீடாக பயன்படுத்த. அந்த காலத்துல ஒரு நாடுகளுக்கு இடையே பண்டமாற்றம் செய்யும் போது ரெண்டு உலோகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து தங்கம், இன்னொன்று வெள்ளி. இதுக்கு வந்து இயற்கையான பணம் அப்படின்னு சொல்லி பேரே வந்து இருந்திருக்கு தங்கம் மற்றும் வெள்ளிக்கு. அடுத்து பார்த்தோம்னா மார்கோ போலோவோட பயணத்தால தான் காகித பணம் வந்து ஐரோப்பிய நாடுகள்ல பரவிச்சு. ஸோ யாருடைய பயணத்தால காகித பணம் வந்து ஐரோப்பிய நாடுகள்ல பரவிச்சுன்னு கேட்டாங்கன்னா மார்க்கோ போலோ. அடுத்து பரிவர்த்தனைகளுக்காக தங்க முலாம் பூசப்பட்ட நாணயத்தை யார் அறிமுகம் செஞ்சிருக்காங்கன்னா ஐரோப்பாவில். தங்க முலாம் பூசப்பட்ட நாணயம் வந்து பரிவர்த்தனைக்காக அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டது ஐரோப்பாவில். அடுத்து கிரெடிட் கார்டு நம்ம பயன்படுத்துகிறோம்ல, இப்போ யூஸ் பண்ணக்கூடிய கிரெடிட் கார்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் பிக்கின்ஸ். ஸோ இது ரொம்ப முக்கியம், கேட்கலாம். ஜான் பிக்கின்ஸ் அவர்கள் உருவாக்குன கிரெடிட் கார்டு தான் இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்து NFC அப்படிங்கிறது என்னன்னா நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் அப்படிங்கிற பணவர்த்தனை முறை. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகம் செய்யப்பட்டது பிரிட்டன்ல தான். இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது வந்து 2016 வந்துச்சு. அதாவது பண பரிவர்த்தனை செய்யறதுக்கு மொத்தமே 7 to 8 நொடிகள் தான் ஆகும். அவ்வளோ செகண்ட்ஸ்ல நம்மளால ஈஸியா பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிற இந்த NFC முறையை வந்து பிரிட்டன் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைல் பேங்கை வந்து அறிமுகம் செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய பேங்க்ஸ் தான். ஐரோப்பால தான் வந்து மொபைல் பேங்கையும் அறிமுகம் செஞ்சிருக்காங்க.
அடுத்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா முக்கிய வங்கிகளுமே நாட்டுடைமையாக்கப்பட்ட வருடம் வந்து 1969. ரொம்ப முக்கியம். 1969, 6 and 9 இது ரெண்டுமே தலைகீழாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நாட்டுடைமையாக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய பணியை செய்வது நம்மளோட சென்ட்ரல் பேங்கான இந்தியா ரிசர்வ் வங்கி தான், RBI தான். ஸோ இந்த கொஷினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த RBI வந்து தொடங்கப்பட்ட வருடம் 1935 ஏப்ரல் 1. இதோட தலைமையகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில். ஸோ இந்த RBI வந்து நாட்டுடைமையாக்கிய வருடம் வந்து 49. மற்ற எல்லா பேங்கையும் நாட்டுடைமையாக்கியது வந்து 69. ஸோ இந்த ரெண்டு வருஷங்களையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதாவது RBI தான் வந்து பணத்தை அச்சடிப்பாங்க. அப்படி அச்சடிக்கப்பட்ட பணத்துல 85% மட்டும்தான் நம்ம மக்கள் புழக்கத்துக்காக விடுறாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? 100% பணம் அடிச்சாங்க அப்படின்னா அதில் 85% மட்டும்தான் புழக்கத்துல விடுறாங்க. அடுத்து டாக்டர் BR அம்பேத்கரோட ஒரு கட்டுரை பத்தி சொல்லியிருப்பாங்க. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், the problem of the rupee and its solution அப்படிங்கிற ஆராய்ச்சி கட்டுரையின் அடிப்படையில் தான் RBIயோட அடிப்படை சட்டம்ங்கிறது வந்து உருவாக்கப்பட்டது 1934. இந்த சட்டத்தை வச்சுதான் RBIவே உருவாக்கியிருக்காங்க. ஸோ அப்ப RBIயின் அடிப்படை சட்டம் உருவாக்க காரணமாக இருந்தவர் வந்து அம்பேத்கர். அது மட்டும் இல்லாம அவர் எழுதிய கட்டுரையான படத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படிங்கிற ஆராய்ச்சி கட்டுரை. அடுத்து ஒரு நாட்டோட பொருளாதார நிலைத்தன்மையில விலை கட்டுப்பாடுகளுக்கு முக்கிய பங்களிப்பு கொடுக்குறாங்க. இந்த விலை கட்டுப்பாடுகளை கண்காணிக்கக்கூடிய வேலை வந்து RBI ஓடது. அடுத்து செலாவணி. செலாவணிங்கிறது நாடுகளுக்கு இடையிலான பணம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான செலாவணி வந்து காணப்படும். ஸோ நாடுகளுக்கு இடையிலான பணம் அப்படிங்கிறது வந்து செலாவணி அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ உள்நாட்டுல அந்நிய நாட்டு செலாவணி, இப்போ நம்ம இந்தியாவில் இப்போ அமெரிக்க டாலர் கொண்டு வராங்க அப்படின்னா அது வெளிநாட்டு செலாவணி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு இடையிலான செலாவணி வந்து எந்த பணத்தின் அடிப்படையில மதிப்பிடப்படுது அப்படின்னா அமெரிக்க டாலர். ஒரு பொதுவான செலாவணி வைக்கணும் அப்படின்னா அது அமெரிக்க டாலர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நாடுகளோட ரூபாய்கள் என்ன, செலாவணி என்னன்னு கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு ரூபாய், நம்ம இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கும் ரூபாய் தான். அடுத்து இங்கிலாந்துக்கு வந்து பவுண்டு, ஐரோப்பா ஃபுல்லாவே, ஐரோப்பிய யூனியன் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா யூரோ, கனடாவுக்கு டாலர், அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கும் டாலர், அமெரிக்காவுக்கு அமெரிக்க டாலர். அடுத்து ஜப்பானுக்கு என், இது ரொம்ப முக்கியம். ஜப்பான் அண்ட் சைனா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜப்பானுக்கு வந்து என்னு, சைனாக்கு வந்து யுவான், சவுதிக்கு வந்து ரியால், மலேசியாவுக்கு ரிங்கிட். ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு நாடுகளுடைய செலாவணி புக்கில் கொடுத்துருக்குது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து 2017-18 இந்த வருஷத்துல ஏறத்தாழ எவ்வளோ கோடி ரூபாயை வந்து பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி ரூபாய் வந்து பணப்பரிமாற்றம் வந்து நடந்திருக்கு. அடுத்து 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்ட வருடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1917. ஓகேவா? ஸோ இதுல 1 இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, 1917.
இதோட 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்பட்ட வருடம் 1917. அடுத்து 1947 ஆண்டு வரை, அதாவது நம்ம சுதந்திரம் வாங்குற வரைக்கும் ஆறாம் ஜார்ஜோட உருவம் தான் நம்ம பணத்துல இருந்திருக்கு. ஸோ யாருடைய உருவம் வந்து பணத்துல இருந்திருக்கு அப்படின்னா ஆறாம் ஜார்ஜ். அதுக்கப்புறம் தான் காந்தியோட படம் வந்திருக்கு சுதந்திரத்துக்கு அப்புறம். சரி, அச்சகம் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு இருக்கும்போது 1925 அச்சகம் வந்து எங்க அளிக்கப்பட்டுச்சுன்னா, உருவாக்கப்பட்டுச்சுன்னா மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்ல வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 74ல வந்து மத்திய பிரதேசத்தில் உள்ள தேவாசில் அப்படிங்கிற இடத்துல அச்சகத்தை தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் அச்சடிக்கணும் அப்படிங்கிறதையும் அதை எப்படி பாதுகாப்பாக வேற வேற இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் வந்து ஆர்பிஐ தான் இருக்கு. ஸோ ஆர்பிஐ தான் என்ன பண்ணுவாங்க, பணம் அச்சடிக்கிறது, புழக்கத்தில் விடுறது, அதை ஒழுங்குபடுத்துறது எல்லாமே அவங்களோட பணி தான். அடுத்து 10,000 ரூபாய் மதிப்புடைய நோட்டுகள் அச்சடிக்கிறதுக்கு ஆர்பிஐக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா இப்ப மேக்சிமம் 2000 வரைக்கும் தான் வந்து நமக்கு நோட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனா அவங்களால 10,000 ரூபாய் வரைக்கும் நோட்டுகளை அச்சடிக்கக்கூடிய உரிமை ஆர்பிஐக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த பாடம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பணம் மற்றும் கடன் அப்படிங்கிற பாடம். ஸோ இன்னும் வந்து ரெண்டே ரெண்டு லெசன் தான் இருக்குது. அதை பார்த்துட்டோம்னா 9th standard வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.